என்ன வேற குடும்பத்தோட கண்டந்தரமாக வெட்டி கொண்டு வந்து எங்கே போடுங்கிறானுங்க, சுரங்கத்திலே போடுங்கிறானுங்க. அப்போ இவர் நீதிமன்றத்தின் கூண்டில் ஏறி அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்துக்கு கொடுத்தால் இவர் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அஞ்சுறாரு. குடும்பம் அஞ்சுது, குடும்பத்தோட வெட்டி கண்டந்தரமாக தூக்கி போடுங்கிறானுங்க, போடுவானுங்க, போட்டிருக்கானுங்க.
ம்.
இல்லையா ஒரு வியோக்கு அரசு ஊழியனுக்கே பாதுகாப்பு இல்லையான்னு கேட்குறாரு.
ம்.
அதிமுகவும் இவரை மதுரை கலெக்டராக போடலை, திமுகவும் இவரை மதுரை கலெக்டராக போடலை. இந்த பிஆர்பி மீது நடவடிக்கை எடுக்க ஜெயலலிதாவும் அதிகாரம் கொடுக்கல. ஐஏஎஸ் ஆனவருக்கு இந்த மக்கள் படுற பாட்டெல்லாம் பார்த்து இந்த இந்த மலையே காப்பாற்றணும்னு முடிவு பண்ணுறாரு. கவர்மெண்ட் சொல்கிறத நான் செய்யலினா எம்எல் நடவடிக்கை எடுத்துருவான். அவன் எல்லாம் கொள்ள கோஷ்டியாக இருக்கானுங்க இல்லைங்க.
ம்.
லாண்ட் ஆர்டர் பிரச்சனை, மக்கள் பூரா கோபமாக இருக்கான். யோ போலீஸை விட்டு அடியா, எங்கே மழை காணா போனதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அப்படி ஒரு நபரை அந்த டெக்னாலஜியை வச்சு இவர் 16,000 கோடிக்கான ஆதாரத்தை திரட்டுறார். அந்த நபர் மர்மமாக கொல்லப்பட்டார். இவங்க ஒரு குவாரி வேலை ஆரம்பிக்கும் போது மன நலம் பாதிக்கப்பட்டு ரோட்டில் கிட்ட படுத்திருக்காங்கல்ல, அவனை கூட்டி போய் கழுத்தறுத்துறது பழி.
ம். ஓகே. எதுக்கு சார்?
நம்ம அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள் சுடுகாட்டிலே படுத்திருக்கார். அனைத்து ஆவணங்களையும் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுத்த பிறகு தான் இவர் உயிருக்கு எப்போ வேணாமாண்டுமானாலும் ஆபத்து நேரலாம். அரசு வழக்குரைஞர் தான் தன்னுடைய வருத்தத்தை சொல்ல முடியும்.
ம்.
அரசு வழக்குரைஞர் அரசு சொல்ல தான் சொல்ல முடியும். இவன் மலையவே கடத்தி கப்பலை ஏற்றிடுறாயா, மலையவே காணோம்.
ம்.
அந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறாரு, ஒரு மலை கூட திருடப்படவில்லை, பல இடத்துல பல மலை காணாம போச்சியா, இல்லை மழை அங்கேயே இருக்குது.
ம்.
இன்று வரை போராடுகிறவர் சகாயம் IAS. அவருக்கு கொடுத்த பாதுகாப்பை திமுக அரசு விலக்கி கொள்கிறது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
sagayam IAS அவர்களுக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு. அவரே பகிரங்கமாக சொல்கிறாரு, நடவடிக்கை எடுக்கணும் தமிழக அரசு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் கொடுத்த பேட்டியில் குறிப்பிட்றாரு. அதாவது அவருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு இருந்தது, அது தமிழக அரசே வந்து எடுத்துருது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி 2023 எடுக்கிறாங்க. இப்போது ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு தெரிஞ்சுமே அதை விலக்கி கொள்றதுக்கு என்ன காரணம்? கண்டந்துண்டமாக வெட்டி போட்டுருவான்னு ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிக்கே ஒரு மிரட்டல் வருதுன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற லாபி எவ்வளோ பெரிய லாபி, யார் சார் இவங்க?
இல்லை, 2024 தான் அந்த போலீஸ் பாதுகாப்பு திருப்பி எடுக்கப்படுகிறது.
ம்.
இந்த பாதுகாப்பு நீதிமன்றமே கொடுத்த பாதுகாப்பு.
ம்.
இவரை அதிமுகவும் இவரை மதுரை கலெக்டராக போடலை, திமுகவும் இவரை மதுரை கலெக்டராக போடலை. இந்த பிஆர்பி மீது நடவடிக்கை எடுக்க ஜெயலலிதாவும் அதிகாரம் கொடுக்கல.
ம்.
இப்படி சகாயம் IASஐ பொறுத்தவரை நேர்மையாக பணியாற்ற வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் சொத்தை யாரும் கொள்ளையடித்து விடக்கூடாது.
ம்.
இதுதான் இதில் நோக்கமே தவிர, இப்போ நான் கூட இதில் ஒரு விஷயம் என்னென்னா, பிஆர்பி ஜெயலலிதாவை கவிழ்த்தி நடராஜனை முதலமைச்சராக்க ஒரு முயற்சி செய்கிறார்.
ஓகே. நடராஜனியே.
ஆமாம், ஏன்னா இந்த பிஆர்பி நிறுவனத்தில் நடராஜன், கற்பூர சுந்தரபாண்டியன் மைன்ஸு ஆணையாளராக இருந்தார்.
ஓகே.
இவர்கள் எல்லாமே ஒரு பங்குதாரர்கள். இந்த பணம் நடராஜனுடைய கனவு எப்படின்னா, ஒரு நாளாவது சிஎம் சீட்டில் உட்கார்ந்துடும்.
சிஎம் சீட்டில் உட்காந்துடணும்.
ஏன்னா ஜெயலலிதாவை சிஎம்மாக அமர வைத்தவரை நடராஜன் தான்.
ம்.
ஏன்னா இந்த அம்மா அரசியலை வேண்டான்னு விட்டுட்டு விட்டுட்டு பலமுறை போகுது. பிடிச்சி பிடிச்சி இழுத்து கொண்டு வந்த நாற்காலியில் அமர வைத்தது யார்?
சசிகலா நடராஜன்.
இந்த நாற்காலி ஒரு நாள் நமக்கு வரும்.
அந்த கனவோடு தான் உட்கார வச்சிருக்கிறாங்க.
இந்த நாற்காலி ஒரு நாள் நமக்கு வரும்.
நமக்கு வரணும். ஓகே.
இந்த திட்டத்தில் தான் நீங்கள் எப்போ 89லிருந்து 2016 ஜெயலலிதா மரணமடைகிற வரை இதுதான் முயற்சி.
ஓகே.
நீங்கள் எடப்பாடியை சிஎம் ஆக்குறதனுடைய விளைவு என்னென்னா, எடப்பாடி டெம்பரவரி சிஎம் தான், பர்மனண்ட் சிஎம் யார்? டிடிவி தினகரன். ஆர்கே நகரில் ஜெயிக்க வச்சு அவர் அப்படியே சிஎம் ஆக்கிடணும். சசிகலா குடும்பத்தில் ஒருவர் முதலமைச்சர் ஆகணும்.
இதுதான் திட்டம்.
இதுதான் திட்டம். அப்போது இந்த திட்டப்படி என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நடராஜன் பிஆர்பியை வளர்த்தி விடுறார்.
ஓகே.
பிஆர்பி வளர்ச்சிக்கு காரணமே சசிகலாவும் நடராஜன் தான். ஏன்னா தேனி மாவட்ட கலெக்டர், மதுரை மாவட்ட கலெக்டர், திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர், இந்த 3 மாவட்ட கலெக்டர்கள் எஸ்பிக்கள் பிஆர்பி யாரை கையை காமிக்கிறாரோ அவங்க தான்.
ஓகே.
நல்லா கேட்டுங்க. இந்த 3 மாவட்டம். அதே போல்
ம்.
வைகுண்டராஜனுக்கு Kanyakumari collector, Tirunelveli collector, Thoothukudi collector, Thoothukudi SP, இந்த 6 மாவட்ட எஸ்பி கலெக்டர்கள் இந்த 2 பேரும் கையை காமிக்கிற நபர்கள் தான்.
collector. ம். அதாவது மத்திய அரசு அதிகாரிகளை இவங்க நியமிக்கிறாங்க, லோக்கல் பவர்.
ஆமாம், ஏன்னா இது மாநில அரசு நியமிக்கிறது தானே.
ம் ம்.
மாநில அரசுக்கு அந்த அது கலெக்டரை மாற்றுறது மாநில அரசு தான், சீஃப் செக்ரட்டரி தான் மாற்றுவார்.
மாநில அரசு மாற்றுது. ஆனால் ம்.
அப்போது தேர்ந்தெடுக்கப்படுகிற இடம்தான் சென்ட்ரல்.
ஆமாம்.
ஆனால் மாவட்ட ஆட்சியாளர்களை சீஃப் செக்ரட்டரி தான் போடுவார்.
இல்லை, என்னென்னா அதாவது அந்த அளவுக்கு அதிகார மையமாக இருக்கிறாங்க. மாநில அரசும் மத்திய அரசும் கையாளக்கூடிய அதிகாரிகளை அந்த
இல்லை, மாநில அரசு இவங்க பையில் தானே இருக்கு.
அதுதான்.
நீங்கள் மாநில அரசு இருந்தால் தான் செய்ய முடியும்.
ம்.
மாநில அரசு இருந்தால் தான் செய்ய முடியும். அப்போது இந்த திட்டத்தில் எங்கே ஓட்டை விழுகுதுன்னா, ஜெயலலிதாவுக்கு சந்தேகம் வருது.
ஓகே.
எப்படி சந்தேகம் வருதுன்னா, பிஆர்பியுடைய வளர்ச்சி, நடராஜனுடைய நெருக்கம் இரண்டுமே தனக்கு தன்னுடைய நாற்காலியை நோக்கி நகற்றப்படுவதாக ஜெயலலிதாவுக்கு சந்தேகம் வருது.
உளவுத்துறை மூலமாக வருது செய்தி.
வருது.
ம்.
இந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சி முடியுது, அதிமுக ஆட்சி வருது, அதிமுக ஆட்சிக்கான தேர்தல் வருது 2011.
ஓகே. ம். ஓகே.
அப்போது மத்திய கேபினட் அமைச்சர் அழகிரி, அவர் தான் திருமங்கலம் ஃபார்முலாவுக்கு சொந்தக்காரர்.
ஓகே.
அப்போ டெல்லி என்ன நினைக்குது, எலெக்ஷன் கமிஷன் என்ன நினைக்குது, மதுரை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் தேர்தல் நடத்தணும்னா நீங்கள் அழகிரியை மீறி நடத்த முடியாது.
ம்.
அழகிரியை மிரட்டக்கூடிய அதிகாரிகளை அங்கே போடணும்னு நினைக்க முடிவு பண்ணுறாங்க.
ஓகே.
அழகிரியை
மிரட்டக்கூடிய அதிகாரிகள்.
அப்போ நீங்கள் அழகிரி வந்து கேபினட் மினிஸ்டர்னா முதலமைச்சருக்கு இணையான பதவி அது, மாநில முதல்வருக்கு இணையான பதவி.
ம். முதல்வருக்கு இணையான பதவி.
அப்போது இவர்களை சட்ட ரீதியாக மிரட்டக்கூடிய அதிகாரிகளை போடணும் தான் அஸ்ராக்காருக்கு எஸ்பி அங்கே. அவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார், அவரே சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார்.
<laughs> ம்.
சகாய IAS அவரும் அதே கதை தான்.
நேர்மையான அதிகாரிகளை போடுறோம்.
ஆமாம், அவரே சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். அவர் அப்போது அவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலன், அதான் இதுதான் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரிட்டாப்பட்டி மலையை உடைச்சி எடுக்க சொல்லி சிஎம் ஆஃபீஸிலிருந்து ஆர்டர், அதாவது மலையை வெட்டி எடுக்க சொல்லி பிஆர்பிக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க.
ஓகே. ம்.
இந்த அனுமதியை முதலமைச்சர் அலுவலகத்துக்கு தெரியாமல் இந்த அனுமதி கிடைக்காது, சரியா?
ஆமாம்.
அப்போது அரிட்டாப்பட்டி மக்கள் பூரா என்ன போராடுறான்னா, அது வந்து ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்பு சமணர் குகை அது.
ஓகே.
அப்போ அது விளைஞ்ச மலை. நீங்கள் சொல்ல நல்லா விளைஞ்சிருக்குடா, அவன் நல்லா விளைஞ்சவன்டா. அப்போ அது விளைந்த மலை, சுற்றி குளம், குட்டை, ஏரி, கம்மா, வயல் வரப்பு, ரம்மியமான பகுதி இந்த அரிட்டாப்பட்டி.
ம்.
அரிட்டாப்பட்டியை உடைச்சி எடுக்க சொல்லி பிஆர்பிக்கு ஆர்டர் எடுத்துக்கியா.
ஓகே.
அதான் 3 மாவட்ட கலெக்டர் எஸ்பி அவர் சொன்னால் தானே.
ஆமாம்.
அப்போது வெட்டி எடுத்துக்க சொல்லியாச்சு. இந்த மக்கள் பூரா ஆர்ப்பாட்டம், ஊர் உலம் உண்ணாவிரதம் தான், ஊர் அழிஞ்சு போகுமே, ஊரே அழிஞ்சு போயிடும்,
அழிஞ்சு போயிடும். இயற்கை வளங்களை சுரண்டால வறட்சி வந்துடும்.
முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போது ஊர் மக்கள்லாம் வந்து கலெக்டர் மனு கொடுக்குறாங்க, என்னென்ன, எங்கள் ஊரை வெட்டி எடுக்காதீங்க, மலையை உடைக்காதீங்க, மலையை உடைச்சிங்கன்னா ஊர் அழிஞ்சு போயிடணும்.
ம். அழிஞ்சு போயிடும்.
பிஆர்பி என்ன ஆர்டர் கொண்டு கொடுக்குறாரு?
அதை வெட்டி எடுக்கிறதுக்கான ஆர்டர்.
ஆர்டர் போட்டது யார்? அரசு.
அரசு.
இப்போ இவருடைய நிலைமை என்ன? அரசு சொல்கிறத கேட்குறதா, மக்கள் சொல்கிறத கேட்குறதா?
மக்கள்.
மக்களும் மனு கொடுக்குறான், 1000 பேர் வந்து மனு கொடுக்குறான், இவ்வளோ பஞ்சாயத்து. இப்போ இவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, சரி நம்ம மக்களோட நிற்போம், மக்களுடைய.
ஓகே. நிற்போம்.
அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, தன்னுடைய சித்தப்பா 36 வயசில் இறந்து போன ஒரு சித்தப்பா, எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில், அவர் ஒரு பெரிய குவாரி ஓனர், 200 பேர் வேலை செய்கிறான்.
ம். ஓகே.
ஒரு அந்த காலத்திலே ஒரு 7-10 லாரி வச்சுருக்கார்.
ம்.
அப்போது அவர் ரொம்ப, இவங்க குடும்பம் ரொம்ப வறுமை. வறுமைனா விவசாயம் இருக்குது, நிலம் இருக்குது, சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை. அதை தாண்டி சென்னை வாழ்க்கைக்கு வரும்போது
ம்.
வறுமை.
ஓகே.
அப்போது இவர் என்ன நினைக்கிறாரு, அந்த ஊரில் இருக்கிற 36 வயசுல இறந்து போயிட்டார். அப்போ என்ன நினைக்கிறாரு, நம்ம சித்தப்பா மாதிரி வாழணும், ஊரே நம்மளை பாராட்டணும், நம்மளும் ஒரு 2-3 குவாரி எடுத்து ஒரு 10-20 லாரியை வாங்கி, சின்ன பையனுக்கு அப்படி தானே ரோல் மாடலு அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம். ஓகே. ஆமா, ஆமா. ம்.
படிக்கிற காலத்தில் சித்தப்பா மாதிரி நம்மளும் ஒரு பெரிய குவாரி அதிபர் ஆயிரணும்னு முடிவு பண்ணுறாரு.
ம். ம்.
அதன் பிறகு ஐஏஎஸ் ஆன பிறகு இந்த மக்கள் படுற பாட்டெல்லாம் பார்த்து இந்த இந்த மலையே காப்பாற்றணும்னு முடிவு பண்ணுறாரு.
ம்.
காப்பாற்றணும்னு முடிவு பண்ணி மக்கள்கிட்ட அந்த அரிட்டாப்பட்டி மக்கள் கோர்ட்டு போய் ஸ்டே வாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்.
ஓகே.
இவர் தான் என்ன பண்ணுறாரு, வழிகாட்டுதலாக இருக்கார்.
வழிகாட்டுதலா இருக்காரு.
கோர்ட்டு போய் ஸ்டே வாங்கிக்கங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறத கவர்மெண்ட்டு சொல்கிறத நான் செய்யலைன்னா என் மேலே நடவடிக்கை எடுத்துருவான், அவன் எல்லாம் கொள்ள கோஷ்டியாக இருக்கானுங்க, அதனால் தயவுசெய்து கோர்ட்டுக்கு போனால் ஆர்டர் கிடைக்கல, என்ன பண்ணுறது, மறுபடியும் ஒரு மாதம், மறுபடியும் ஒரு மாதம் சக்தியை மீறி அவன் என்ன அங்கேருந்து பிஆர்பி கேட்குறான், என்னையா ஐயோ லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடும், உன்னுடைய கிரைண்டரை உன்னுடைய மிஷினெல்லாம் மக்கள் அடித்து தூக்கி துவாம்சம் பண்ணிடுவான்.
ஆமா. ம். அவரால முடிஞ்ச அளவுக்கு அத தாமதப்படுத்துறாரு.
தாமதப்படுத்துகிறார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தாமதப்படுத்த முடியல.
ஓகே.
என்னென்னா சீஃப் செக்ரட்டரி கூப்பிடுறாரு, அரசாங்க ஆணையை ஏன் உத்தரவை ஏன் அமல்படுத்த தாமதிக்கிறீங்க?
ம்.
இல்லைங்க லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, மக்கள் பூரா கோபமாக இருக்கான்.
ம்.
யோ போலீஸை விட்டு அடியா, போலீஸை விட்டு, ஆமாம் எஸ்பி தான் சொல்லி கேட்குறாரே, அப்போ எப்படியாவது மலையை உடச்சி எடு.
ஓகே. அடி. ம்.
இதுதான் யார் சொல்கிற உத்தரவு? அரசு.
அரசு சொல்லு.
அரசை நடத்துகிற Jayalalithaa, chief secretary, mining secretary எல்லாம் சொல்கிறது.
ம்.
அப்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவருக்கு என்னென்னா, சரி இந்த அரிட்டாப்பட்டியை காப்பாற்றி ஆகணும், இதுக்கு நடுவில் பிஆர்பியை நம்ம தோண்டி எடுத்துடணும், கிடைக்கிற காலத்தில் தோண்டி எடுத்துடணும்.
ம். ம்.
இதுக்காக 16,000 கோடி அரசுக்கு ஏமாற்றப்பட்டதாக ஆவணங்கள் இருக்குது. ஆனால் ஏமாற்றப்பட்டது 1 லட்சம் கோடிக்கு மேலே.
ஓகே. ம்.
எப்பவுமே ஒரு 10% தானே பேப்பர் கிடைக்கும், மீதி பேப்பர்லாம் அவரே கொளுத்திடுவார்.
ஆமா, ஆமா.
இதில் நடுவில் ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரெயினை பறக்க விடுவாங்கல்ல, அதை பறக்க விட்டு அதை அளக்கிறது. ஏன்னா மலை மேலேலாம் போய் ஏறி போக முடியாது, எங்கே மழை காணா போனதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா.
அதனால் அப்படி ஒரு நபரை அந்த டெக்னாலஜியை வச்சு இவர் 16,000 கோடிக்கான ஆதாரத்தை திரட்டுறார்.
ஓகே.
அந்த நபர் மர்மமாக கொல்லப்பட்டார். அந்த ட்ரெயின் வச்சிருந்து அளக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப கலைஞர் பிரைவேட் பார்ட்டி
ம், ம். பிரைவேட் பார்ட்டி மர்மமான முறையில கொல்லப்படுறாரு.
கொல்லப்படுறார்.
ம்.
இந்த எல்லாம் அந்த பிஆர்பி கும்பல். இந்த இதுக்கு நடுவில் இவங்க ஒரு குவாரி வேலை ஆரம்பிக்கும் போது மன நலம் பாதிக்கப்பட்டு ரோட்டில் கிட்ட படுத்திருக்காங்கல்ல, அவனை கூட்டி போய் கழுத்தறுத்துறது, பலி,
ம். ஓகே. எதுக்கு சார்? பலி. நரபலி கொடுத்து தான் வேலையை ஆரம்பிப்பாங்க.
நரபலி. ஆமாம், எவ்வளோ கொடுமை பாருங்க.
ஓகே.
அப்போது இந்த பிஆர்பிக்கு முழுக்க முழுக்க பல ஆயிரம் கோடி பணம் வேணும், அவ்வளோதான்.
ம்.
இதை தாண்டி எந்த நோக்கம் இல்லை. நடராஜனுக்கு முதலமைச்சர் நாற்காலி வேணும், இதுதான்.
நாற்காலி வேணும்.
இதை தாண்டி எந்த பொது நலனும் 1% கூட கிடையாது.
ம்.
அப்போது இவர் அந்த பிஆர்பியினுடைய நிலம் எவ்வளவு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குங்கிறத எடுக்க போகும்போது சகாயத்திடம் நேரடியாகவே பேச முடியல, நேரடியாக பேரம் பேச முடியல.
ஓகே. பேச முடியும்.
அப்போ அவர்கிட்ட அந்த சில அதிகாரிகள் இருப்பான்ல, கைக்கூலி இருப்பான்ல, வந்து ஒரு அதிகாரி வந்து பேசுகிறான், 50 கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுக்க தயார்.
ஆமாம். ஓகே.
எவ்வளவு?
50 கோடி.
50 கோடி.
ம்.
கொடைக்கானலில் பங்களா வேணுமா? இது அல்லாமல் ஊட்டியில் பங்களா வேணுமா?
ஓகே.
உங்களுக்கு உடனே வாங்கி தர தயார்.
என்ன வேணாலும் பண்ண தயார்.
ஆமாம், உங்களுக்கு டாப் லீடிங் டாப் நடிகை யார் வேணும்?
ம்.
துபாயில் போய் ஒரு வாரம் ஜாலியாக இருங்க.
ஓகே.
எந்த நடிகை? அப்போது இந்த நடிகையெல்லாம் பட்டியலில் இருக்காங்க, இவங்க பட்டியலில் இந்த அதிகாரிகளுக்கு விருந்தாக்கப்படுகிறார்கள். இல்லைன்னா எப்படி இந்த டீலிங் நடக்கும்?
ம். ஆமாம்.
ஏங்க உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு தண்ணி தாகமா? இதை என்கிட்டயே இருக்குங்க. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்.
ஒரு பீர் அடிங்க அப்படின்னா 4 பீரை வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம்.
பீர் வச்சிருந்தா தானே ஆஃபர் பண்ண.
கொடுக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா கடைக்கில் போய் வாங்கிட்டு வரக்குள்ள 6 மணி நேரம் ஆயிரும். அப்போ எல்லாம் எங்கிட்ட இருக்குங்க.
ம்.
எங்களுக்கு துபாயில் என்ன இருக்குது? ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அங்கே எந்த எவனும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்.
ம்.
இவ்வளவு பேரங்கள் நடக்குது. இந்த பேரங்களுக்கெல்லாம் இவர் படியவில்லை.
செவி சாய்க்கல. ம்.
அப்போ என்ன பண்ணுறது? இவரை எப்படியாவது இங்கேருந்து தூக்கிடணும்.
ஓகே.
இங்கேருந்து நீங்கள் இப்போ 2 விஷயம் அதுக்குள்ளே இருக்குது.
தூக்கணும்.
ஒன்று, ஜெயலலிதா வந்து தெரிஞ்சு இதை அனுமதித்தாரா, இல்லை தெரியாமல் அனுமதித்தாரான்னு 2 கருத்து இருக்குது.
ம். ஓகே.
இப்போது இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். வேலுமணி வந்து அப்போ மைனிங் மினிஸ்டர். அப்போ இதுக்கு முன்னாடி நேராக போய் பிஆர்பி ஆய்வு பண்ணுறாரு.
ஓகே.
ஜெயலலிதா அனுப்பி தான் போய் இப்போ பண்ணுறாரு.
ம்.
அவருக்கு ஜெயலலிதா அந்த சந்தேகம் வந்துருச்சு. என்ன சந்தேகம்? நம்மளை குழி பறிக்கிறானுங்க, பணம் 5000 கோடி எங்கே இருக்குது?
ஆமாம்.
பிஆர்பி கிட்ட இருக்குது.
பிஆர்பி கிட்ட.
செலவு பண்ணக்கூடிய ஆள் பிஆர்பி. அப்போ இதனால தான் சசிகலா போக வேண்டாங்குது. யாரை? வேலுமணியை.
வேலுமணியை. ஓகே.
2011 மைனிங் மினிஸ்டர் அவர் வேலுமணி போய் அங்கே ஆய்வு பண்ணுறாரு. ஆய்வு பண்ணிட்டு அடுத்த வாரம் வேலுமணி அமைச்சரே இல்லை. வேலுமணி பொறுப்பில் தூக்கிட்டாங்க.
அமைச்சர் பொறுப்புலேருந்து தூக்கி. யார்? சசிகலா.
சசிகலா ஜெயலலிதா போக சொல்லுதுங்க.
ஓகே.
சந்தேகம் வந்து நம்ம சீட்டுக்கு நாற்காலிக்கு இடைஞ்சல்னு போக சொல்லுது. இவர் போய் ஆய்வு பண்ணுறாரு. நான் ஏன் இவ்வளவு அக்யூரேட்டாக சொல்கிறேன்னா, அமைச்சரான பிறகு, வேலுமணி அமைச்சரான பிறகு, அதே திமுக ஆட்சி அதுக்கு பின்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முந்தி பொன்முடி ஒரு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் மாதிரி விழுப்புரம் பார்டரில் ஒரு செம்மண் குவாரி உருவாக்குறாரு.
ம். ம். ஓகே.
மேலிருந்து லாரியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட போய் பார்க்கலாம், மூட்டை பூச்சியாக தெரியும்.
ம். அவ்வளோ ஆழத்துக்கு.
அவ்வளோ ஆழம். நீங்கள் நான் சொல் நேராக போய் பாருங்கள். அப்போது அதை போய் என்னை எடுத்துகிட்டு வர சொல்லி என்னோட ஒரு 10,000 ரூபா பணம் கொடுக்குறாரு. யார்? அமைச்சர் வேலுமணி.
ஓகே.
நான் அங்கே ஒரே முந்திரி தோப்பு, ரவுடி பூரா உள்ளே இருக்கான்.
ம். ஓகே.
நான் போய் போன பிறகு தான் எனக்கு பயமாகி போச்சு.
ம்.
ஏன்னா அங்கே பொண்ணு ரவுடி பூரா அங்கே தான் ஒளிர இடம், சாராயம் காய்ச்சறது எல்லாம் கஞ்சா கிஞ்சா எல்லாம்.
ம்.
அது கண்டிப்பாக எல்லாம் போய் பார்க்கணும். அது நம்ம ஒரு டீம் போகணும் ஒரு நாளைக்கு.
கண்டிப்பாக போகலாம் சார்.
அப்போது அதை போய் படம் எடுத்து, அப்போ வீடியோ இல்லை, ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்து வேலுமணிகிட்ட கொடுத்தேன்.
ம். ம். ஓகே. நீங்களே நேரடியாக போய் ஓகே.
நானே நேராக போய் ஒரு குழுவை கூட்டிகிட்டு போய், அப்போ என் கூட யார் வந்தாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த காஜான்னு ஒரு நம்ம தம்பி வந்தார்னு நினைக்கிறேன். அப்போ போய் எடுத்து கொண்டு வந்து கொடுத்த வேலுமணிகிட்ட.
ம்.
கொடுத்த உடனே பார்த்துட்டு இது வந்து நேர ஒரு தாசில்தார் முட்டி மோதி பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை.
ஓகே.
இதற்கு பிறகு இந்த பேப்பரை கொண்டு ஜெயலலிதாட்ட கொடுத்தார். யார்?
வேலுமணி.
வேலுமணி. கொடுத்த பிறகு தான் CV Shanmugam அமைச்சராக தூக்கப்பட்டார்.
ஓகே.
ஏன்னா CV சண்முகத்தில் சொல்லுது, இப்போ இவ்வளோ ஆதாரம் இருக்குது, இப்போ பொன்முடியை எப்படியாவது லாக் பண்ணனா பொன்முடியும் CV சண்முகமும் அன்கோ.
ம்.
இது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச பிறகு தான் அந்த அம்மா யாரை தூக்குது?
CV சண்முகத்தை.
ஆமாம், இது அப்படி இருக்கட்டும்.
ஓகே.
அப்போது வேலுமணி அங்கே போய் ஆய்வு பண்ண பிறகு என்ன நடந்ததுன்னா, சசிகலா அங்கே போக வேண்டாங்குது.
ஓகே.
இந்த செய்தி பெருசான பிறகு ஒரு 10-15 நாள் வேலுமணியே வீட்டுக்கு போயிட்டார். அப்போது பிஆர்பி ரூட்டு கிளியர்.
கிளியர்.
அப்போ அதுக்கு பிறகு தான் நம்ம அதிகாரி IAS அதிகாரி சகாயம் அவர்கள் சுடுகாட்டிலே படுத்திருக்கார். நீங்கள் எல்லாரும் வந்தாலும் இப்போ செய்தி பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அனைத்து ஆவணங்களையும் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுத்த பிறகு தான் இவர் உயிருக்கு எப்போ வேணாமாண்டுமானாலும் ஆபத்து நேரலாம். அந்த அந்த காரணத்துக்காக தான் போலீஸை போடுறாங்க.
ம்.
போட்டது யார்? நீதிமன்றம்.
கோர்ட்டு போடுது.
ஒரு துப்பாக்கியோடு ஒரு பாதுகாப்பு போட்டது அதிமுக ஆட்சியோ திமுக ஆட்சியோ அல்ல, நீதிமன்றம் போடுது.
ம்.
அப்போ இதுக்கு நடுவில் சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு நீங்கள் கிளம்பலான்னு கை கொடுத்து அனுப்பிச்சி விட்டார்.
ஓகே.
கிளம்பலான்னு கை கொடுத்து அனுப்பிச்சி விட்டார்.
அனுப்பி விட்றாரு.
மதுரையிலிருந்து அவர் மாற்றப்பட்டார்.
ம்.
மாற்றப்பட்ட பிறகு அவர் சொல்கிறார், ஏன்னா அவருடைய மகன் அப்போ 10வது படிச்சுட்டு இருந்தார், பள்ளிக்கூடத்தை சேர்த்துட்டார்.
ம்.
உடனே டிசி வாங்கிட்டு வர முடியாது. அதனால் மனைவி மக்களை ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, 2 3 பேரும் எங்கே விட்டுட்டு வராரு? மதுரையிலே விட்டுட்டு வர்றாரு. அதான் பியூட்டி.
ஓகே.
நீங்கள் எங்கே கொலை ஆபத்தான இடம் நீங்கள் பாருங்கள்.
ஆபத்தான இடம்.
அதுதான் பெரிய விஷயம். நீங்கள் அதை யாருக்கு பெரிய நன்றி சொல்லணும்னா அந்த அம்மாவுக்கு தான் சொல்லணும்.
ம்.
அந்த அம்மா தைரியமாக இருந்திருக்கு.
ஆமாம்.
நம்ம வீட்லேனா பின்னாடியே மெட்ராஸ் முத பஸ் ஏறிடுவாங்க, நம்ம ரெண்டாவது பஸ்ஸில் அவங்க முத பஸ் ஏறிடுவாங்க.
ம். ஆமாம்.
இவ்வளோ பெரிய அபாயகரமான நிலைமை. அந்த அம்மா என்ன சொல்லுது? நான் குழந்தை குட்டியோ நாங்கள் இருக்கேன், நாங்கள் இங்கே படிக்கிறோம், நீங்கள் போங்க பார்த்துக்கலாம்.
ஓகே.
இவர் மட்டும் சென்னைக்கு மாற்றலாகி வராரு, அவங்க மதுரையிலே இருக்காங்க.
அங்கேயே இருக்காங்க. ம்.
அப்போது டிபார்ட்மெண்ட் மறுபடியும் எங்கே போகுதுன்னா காதி போர்டில் இவரை போடுறாங்க, கோகுலேந்திராவுக்கு கீழே போடுறாங்க.
ஓகே. ம்.
அப்போது பிஆர்பியினுடைய அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையிலிருந்து இன்று வரை நீதிமன்றத்திற்கு மேலும் ஆவணங்களை அதிமுக ஆட்சி 2021 வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
அந்த நேரத்துலையும் இந்த கனிம வளத்துறை எங்கே பேப்பர் கொடுக்கல?
கோர்ட்டில்
கோர்ட்டில் கொடுக்கல. திமுக வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
4 வருஷம் ஆகிட்டு 5வது வருஷம் ஓடிட்டுருக்கு.
4 வருஷம் முடிப்பு ஓடிட்டு இருக்கு. இப்போவும் நீதிமன்றத்துக்கான ஆவணங்களை கொடுக்கல.
கிட்டத்தட்ட அரசாங்கத்துக்கு 1 லட்சம் கோடி இழப்பீடுன்னு சொல்லி தெளிவாக அவர் சொல்கிறாரு.
ஆமாம்.
அரசாங்கத்துக்கு ஏன் இந்த அதாவது இந்த ஆவணங்களை கொடுக்க தோய்வு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஏன் சார்?
இல்லை, நீதிமன்றம் வந்து என்ன பண்ணும்னா மென்மையாக தான் கேட்கும்.
ம்.
ஒரு 10 நாள், ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, 2 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் யார் அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்பாங்க, ஆவணங்கள் கிடைக்கல, ஆவணங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போது செந்தில் பாலாஜி வழக்குக்கு எவ்வளோ சாட்சி? 2000 சாட்சி.
சாட்சிகள்.
இது இதே கதை தான்.
ம்.
நிறைய ஆவணங்கள் எடுத்துகிட்ருக்கோம், ஆவணங்கள் எடுத்துகிட்ருக்கோம். அப்போ எப்படி 3 மாதத்துக்கு ஒரு வாய்தா போகும்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு 3-4 வாய்தா, 10 வருஷத்துக்கு 40 வாய்தா.
ஆமாம். ம்.
அப்புறம் நீதிபதி என்ன நீதிபதியை தேடி போய் பேப்பர் எடுப்பார். அரசு வழக்குரைஞர் தான் தன்னுடைய வருத்தத்தை சொல்ல முடியும்.
ம்.
அரசு வழக்குரைஞர் அரசு சொல்கிறது தான் சொல்ல முடியும்.
ஆமாம்.
இப்போ சரி, உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை கொடுங்கன்னு இப்போ யாருக்கு சம்மன் அனுப்புகிறாங்க?
இவருக்கு சகாயம் IASக்கு அனுப்புகிறாங்க.
சகாயம் IAS-க்கு அனுப்புகிறாங்க. அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்கிட்ட இருக்கிற ஆவணங்களை கொடுத்தோன்னா எனக்கு போலீஸ் பாதுகாப்பும் இல்லை, என்ன வேறு குடும்பத்தோட கண்டந்தரமாக வெட்டி கொண்டு வந்து எங்கே போடுங்கிறானுங்க? சுரங்கத்திலே போடுங்கிறானுங்க.
ம்.
இப்போது பல அதிகாரி உங்களுக்கு விண்ணப்பத்தை கொடுத்தும் யாரும் உங்களை காப்பாற்ற முடியல. யார் கடைசியாக வீடியோ போட்டவர்? ஜாகிர் ஹுசேன் திருநெல்வேலியில்,
ஜகபர் அலி.
சகபர் அலி புதுக்கோட்டையில், ஜாகிர் ஹுசேன் திருநெல்வேலியில் தொழுதுட்டு வரும்போது வெட்டி போட்டானுங்க.
ம். திருநெல்வேலியில். ஆமாம் ஆமாம்
அவர் பழைய போலீஸ் அதிகாரி, கருணாநிதியுடைய செக்யூரிட்டி, துர்காம்மா கையால் வாங்கி சாப்பிட்டங்கிறார்.
ஆமாம். ம்.
அவருக்கு என்னாச்சு?
அவரையே பள்ளிவாசல் வாசல்லையே வெட்டுறாங்க.
கண்ட துருவ வெட்டி போட்டான் ஜாகிர் ஹுசேன். இப்போ அவங்க 3 குழந்தைங்க, அந்த அம்மா நடு ரோட்டில் நிற்கிது.
இவர் சகாயம் IAS குறிப்பிட்றார். ஜகபர் அலியை வந்து என் சொந்த மாவட்டத்தில், அதாவது கனிம வள கொள்ளையை பற்றி பேசினாலே கொலை, கொடூரமான கொலைன்னா இது ரொம்ப அச்சமாக இருக்குது அப்படின்றாரு. இது
அப்போது இவரை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்கள் இருக்குது, சாட்சி இருக்குது, இவர் தான் உயிருள்ள சாட்சி.
ஆமாம்.
அப்போ இவர் நீதிமன்றத்தின் கூண்டில் ஏறி அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்துக்கு கொடுத்தால் இவர் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அஞ்சுறாரு. குடும்பம் அஞ்சுது, குடும்பத்தோடு வெட்டி கண்ட தூரத்துக்கு போடுங்கிறானுங்க, போடுவானுங்க, போட்டிருக்கானுங்க.
ம்.
இது காவல்துறை அவருக்கு பாதுகாப்பை இந்த அரசு விளைக்குது. ஏன் விளக்குதுன்னா, நல்லா கேட்டுங்க, தூத்துக்குடியில் ஒரு விஓவை இந்த கனிம வள கடத்தல்காரன் வெட்டி கொள்கிறான்.
ம். ஆமாம்.
அப்போ இவர் பதட்டப்பட்டு என்னையா ஒரு விஓக்கு அரசு ஊழியனுக்கே பாதுகாப்பு இல்லையான்னு கேட்குறாரு.
ம்.
திமுக அரசு பார்க்குது, ஓ நீ பேசாமல் தானே இருக்கணும், திமுக அரசு மண்ணு திருட தான் செய்வோம், டெய்லி 2000 லாரி கன்னியாகுமரிக்கு போகத்தான் செய்யும், டெய்லி 2000 லாரி மேகதாத்துக்கு மற்ற தமிழ்நாடு தண்ணி கொடுக்கூடாதுன்னு சொல்கிறவனுக்கு மணல் விற்கத்தான் செய்வோம்.
ஆமாம்.
இதெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்டால் கொல்லப்படுவாய். தூத்துக்குடி விஓ லூர்துசாமி கொல்லப்பட்டார்.
கதறாரு, அவர் கதறி இருக்கார், என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியுமே அந்த கொலை நடக்குது.
நீ காவல்துறையை அரசியல்வாதி உடந்தையாக இருந்தால் அப்புறம் ஏன் ரவுடியை போய் என்ன பண்ணுவான்?
ம்.
இதுதான். அப்போது இதை இவர் தட்டி கேட்குறார்.
ஓகே.
கேட்ட பிறகுதான் திமுக அரசு காவல்துறையை வாபஸ் வாங்குது.
ம்.
வேற எதுக்கும் இல்லை.
ம்.
ஒரு அதிகாரி, ஒரு கலெக்டர் எப்படி ஒரு விஓக்கா பேசலாம்?
ஆமாம்.
ஒரு முன்னாள் கலெக்டர் இந்நாள் விஓக்கா எப்படி பரிந்து பேசலாம்? நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வோம், நீ அதை பற்றி தலையிடவே கூடாது.
ம்.
அப்போது நீதிமன்றத்துக்கு ஆவணங்களையோ அல்லது சாட்சிகளையோ எதை சொன்னாலும் இவருக்கு உத்தரவாதம் இல்லை.
ம்.
இந்த அரசே காவல்துறையை வாபஸ் வாங்குகிற காரணத்தினால அவருடைய பயம், அவருடைய கோபம், அவருடைய குடும்ப பாதுகாப்பு எல்லாமே நீங்கள் அவர் சொல்லுவதைப் போல நியாயமானதான். என்னால் கோர்ட்டுக்கு வர முடியாது, கோர்ட்டுக்கு வந்தால் என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
அவங்களுடைய நோக்கம் இங்கே நிறைவேறிடுச்சு.
இந்த சமூக விரோதிகளுடைய நோக்கம், சட்ட விரோதிகளுடைய நோக்கம், கனிம வள திருடர்கள் மீது உள்ள கோபம் எல்லாமே அவர்கள் தான் ஜெயிக்கிறான். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, மேலூர் கோர்ட்டில் ஒரு வழக்கு போகுது.
ம்.
இவன் மலையவே கடத்தி கப்பலை ஏற்றிடுறாயா, மலையவே காணோம், மலையவே காணோம் அப்படின்னு ஒரு வழக்கு.
ஓகே. ம். காணும்.
நிறைய திருடுறான்னு நிறைய வழக்கு. அந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறாரு, ஒரு மலை கூட திருடப்படவில்லை, பிஆர்பி தான் சட்டபூர்வமான நபர், எந்த மலையும் அரசு உத்தரவை மீறி எடுக்கவே இல்லை.
ம். ம். ம்.
ஆமாம், பல இடத்துல பல மலை காணாம போச்சியா? இல்லை, மலை அங்கேயே இருக்குது, பல மலை அங்கேயே இருக்குது.
ஓகே. இருக்கு.
யார் சொல்கிறா? அந்த கீழே நீதிமன்ற நீதிபதி மலை அங்கேயே இருக்குங்கிறார்.
மேஜிஸ்ட்ரேட்.
இல்லையா, அங்கே போய் பார்த்த மலையை காணையா?
ம்.
மலைக்கும் பிஆர்பிக்கும் சம்மந்தமே இல்லை.
ஓகே.
மழை காணாம போனதுக்கும் பிஆர்பிக்கும் சம்மந்தம் இல்லை. மலையை எவனோ வேற எவனோ திருடிட்டு போயிட்டான்.
ம்.
இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி வர்றார், ஒரு தலைமை நீதிபதி வர்றார்.
ஓகே.
ஒரு நீதிபதி வந்து அவரை அங்கேயே சஸ்பெண்ட் பண்ணுறார். யாரை?
மேஜிஸ்ட்ரேட்.
மேஜிஸ்ட்ரேட்டை சஸ்பெண்ட் பண்ணி, நீ கீழே நீதிமன்ற நீதிபதி பணிக்கே லாயக்கற்றவன் அப்படின்னு எங்கே மேலூரில் நடந்த கூத்து.
ஓகே. ம்.
அவர் சஸ்பெண்ட் பண்ணி தெருவில் அனுப்பிச்சிட்டு அதோடு போயிடுறார்.
ஓகே.
அந்த அந்த மேலூர் மேஜிஸ்ட்ரேட்டு பிஆர்பிட்ட பல கோடி வாங்கி இப்போ அவர் கொடைக்கானல் எஸ்டேட் வாங்கி செட்டில் ஆகிட்டார்.
ஓகே.
இதுதான் பிஆர்பி. விட்டால் பிஆர்பியினுடைய பினாமி நடராஜன் முதலமைச்சராக்கப்பட்டிருப்பார்.
ம்.
இவ்வளவு பெரிய நிறுவனத்தை எதிர்த்து இன்று வரை போராடுகிறவர் சகாயம் IAS. அவருக்கு கொடுத்த பாதுகாப்பை திமுக அரசு
விளக்குது.
விலக்கி கொள்கிறது. இதுதான். அப்போது திமுக ஆட்சி காலம், அண்ணா திமுக ஆட்சி காலம், அனைத்து ஆட்சி காலத்திலையும் மணல் மாஃபியாக்கள், கனிம வள மாஃபியாக்கள், இவர்களுக்கு பினாமியாக அரசு இருக்கிறது என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியது தான் இவர் நம்ம சகாய IASனுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு குளறுபடிகள்.
Okay sir. குறைஞ்சபட்சம் இப்போ அவர் பொதுவெளியில் வந்து பேசியிருக்காரு. இப்போயாச்சும் காவல்துறை பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கப்படும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக கொடுக்காது.
கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், நீதிமன்றம் தலையிட்டால் தான் இது சாத்தியம்.
ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.